உம் வணக்கம் நண்பர்களே, நான் காளிசரண். இன்று சிரஞ்சீவி ஐயாவின் மான சங்கர வரப்பிரசாத் காரு என்ற திரைப்படம் பற்றி பேச விரும்புகிறேன். இது படத்தின் விமர்சனம் இல்லை, இது நீதிமன்ற வழக்குகள் தொடர்பான ஒன்று.
உத்தரவு, சாரி.
ஆகவே முன்பு உயர் நீதிமன்றம் திரைப்பட டிக்கெட் விலைகளை உயர்த்தக்கூடாது என பலமுறை தெளிவுபடுத்தியுள்ளது. ஆனாலும் தெலுங்கானா அரசு தங்கள் சட்டங்களை மீறி மீண்டும் மீண்டும் விலைகளை உயர்த்தியுள்ளது. முதலில் ராம் சரண் சார் படத்திற்கு டிக்கெட் விலையை உயர்த்த ஆரம்பித்தார்கள். புஷ்பா படத்திற்கு பிறகு நாங்கள் டிக்கெட் விலையை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னார்கள். புஷ்பா படத்தின் விலை உயர்வை பாதியிலேயே நிறுத்திவிட்டு இனிமேல் டிக்கெட் விலையை ஒருபோதும் உயர்த்த மாட்டோம் என்றார்கள். பட் சிரஞ்சீவி சார் மகன் ராம் சரண் சார் படம் கேம் சேஞ்சர் வந்தபோது தங்களை வாக்குறுதியை மீறி ஊதிய உயர்வு கொடுத்தார்கள். மறுபடியும் கட்டண உயர்வை அதிகரிக்க மாட்டோம் என்றார்கள். ஆனால் பிறகு சிரஞ்சீவி சாரின் தம்பி பவன் கல்யாண் சாரின் சினிமா டிக்கெட் விலைகளை உயர்த்தினார்கள். இந்த விஷயத்தில் சிரஞ்சீவி சாரின் படக்குழு நீதிமன்றம் சென்றது. சினிமா டிக்கெட் தளங்களில் விமர்சனங்களை தடுக்க நீதிமன்ற அனுமதி பெற்று அதை கடுமையாக அமல்படுத்தினார்கள். பெரும்பாலான டிவி சேனல், யூடியூப் சேனல்கள் சிரஞ்சீவ சார் அல்லது படத்தை ஆதரிக்கும்.
அவங்க வந்து இதை ஒரு வரலாற்று நகர்வாக சொல்கிறாங்க. சிரஞ்சீவி சார் படத்துக்கு நீதிமன்ற உத்தரவுகள் சாதகமாக வரும்போது அவரது ரசிகர்கள் இது ஒரு வரலாற்று நகர்வு என்கிறாங்க.
அதே நீதிமன்றம் பல முறை டிக்கெட் விலை உயர்த்தக்கூடாது என்று கூறியும் ராம் சரண், பவன் கல்யாண், சிரஞ்சீவி சார் படங்களின் டிக்கெட் விலை உயர்த்தப்பட்டது.
அப்போ இது என்ன? ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு? இது நீதிமன்றத்தின் வரலாற்று நகர்வு இல்லையா? தங்களுக்கு எதிராக இருந்தபோது நீதிமன்ற உத்தரவை அவர்கள் மதிக்கவில்லை. ஆனால் இந்த குறிப்பிட்ட உத்தரவை மட்டும் கண்டிப்பாக அமல்படுத்த வேண்டும் என்கிறார்கள். இது
சினிமா டிக்கெட் போர்ட்டல்களில் ஒன்னா விமர்சனங்களை தடுப்பது பற்றி அவங்க இந்த ஸ்ரீ சிரஞ்சீவி சார் குழு இந்த ஒரு சொன்றை உருவாக்கியுள்ளது. இப்போ அட்டிபெருமானியன் பின்பற்றுவார்கள் என்கிறார்கள். பண டிக்கெட் விலை ஏற்றங்களுக்கும் இதே விதி பொருந்த வேண்டும் இல்லையா?